இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இயற்கையாக உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவது, பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றம் கொடுக்கறது, அதுக்கும் மேலே சொன்னால் உணர்ச்சிகள், எமோஷனுக்கு வேல்யூ இருக்கும் இன்றைய நாள். அந்தளவுக்கு நன்மைகள் இருக்கும். மெயினாக இன்றைய நாள் பார்த்திங்கன்னா பெண்கள், மூத்த பெண்கள் ஒரு உக்கிரமாக வீரியமாக ஒரு காரியத்தை எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாக போகிறது. அமேசிங்கான நாள். முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் ஏற்படும். ஆண்களுக்காக விரயங்கள். சில பேருக்கு இந்த தலை தலைவலி, வேதனை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் ப்ரெஷராக இருந்தாலும் மேனேஜ் பண்ணி அந்த ப்ரெஷரை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள். கொஞ்சம் வேலையின் பழு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சூரியனுடைய பார்வையும் இருக்கிறது, அது நீச்சம் பெற்றிருக்கிற சூரியன் ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஆள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களும் செட் ஆகும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் லைட்டாக ப்ரெஷர் இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது. அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாயகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. பணம் பொருளாதாரம் அமேசிங்காக இருக்குது. எடுத்த காரியங்களில் சந்தோஷம் இருக்குது. லாபங்கள் நிறைந்த, திருப்தி நிறைந்த, சந்தோஷம் நிறைந்த பட்டாசு கலப்பக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. தொழில் வீரியம் அதிகரிக்க, தொழிலில் தலைமை பதவிகள் பிராப்தமாகும். வேலையில் இன்றைய நாள் நீங்கள் தலைமையாக நின்று பல காரியத்தை முடிப்பீர்கள். கூட வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தால் கூட அவங்க ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி காணக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். முழுக்க முழுக்க உங்கள் மைண்டு ஃபுல்லாக வெரி ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க. இந்த வளவள கொல கொல மேட்டரே கிடையாது. எல்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எஸ்னா எஸ், நோனா நோ, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிராப்தம் பொருளாதாரத்திற்கு உகந்த நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகமாக ரிசர்ச் பண்ணுவீங்க. இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும். சில இடங்களில் வந்து கற்றுக்கக்கூடிய பிராப்தம் வரும். சில பேருக்கு பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களும் சாதகமாக முடியும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மூத்தவங்களோட ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி சின்ன சின்ன கன்ஃபியூஷன் வந்து போகும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நாள். ஃபஸ்ட்டு மனதைரியம் பலமாக இருக்கும். அதுதான் இருக்கிறதுலே டாப் கிளாஸ். அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஏன்னா அஷ்டமத்தில் போய் சந்திரன் இருந்தாலும் அதுக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது. அதாவது ரெண்டு முக்கியமான சுப கிரகங்கள், ஒன்று குரு, நைன்டி பர்சன்ட் சுப கிரகம்னு சொன்னால் அது சுக்கிரன். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் சேர்ந்து பார்வையில் இருக்குது. அது அஷ்டமத்தில் உட்காந்துருக்கு. சில இடங்களில் நம்ம தப்பாக இருந்தாலும் தட்டி கேட்டு தான் மேலே வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் இருக்குது. ஸோ இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் எதுவுமே எதிர்த்து செய்ய வேண்டாம். எல்லாரு கூடயும் நட்பாக போங்க, அதுதான் பெட்டர். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இது சுத்தமாக சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் மெயினான விஷயம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தைரிய லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆஷ் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். கணவனாக இருந்தால் மனைவிக்கே ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ற நாள். அதே மாதிரி மனைவியாக இருந்தால் கணவருக்கு அட்வான்டேஜ். மெயினாக பெண்களுக்கு மிக சாதகமாக நாள். இந்த மாதிரி நாட்களில் மன சந்தோஷம், மன பக்குவம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் ஃபேமிலி லைஃப் இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சின்ன சின்ன பிரச்சனை வரும், ஆனால் பெருசாக எதுவுமே பாதிக்காது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஆறாம் இடத்துல பொதுவாக சந்திரன் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் என்ன வேணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒன்றும் பயமே பட வேண்டியது அவசியமே கிடையாது. எல்லா விஷயங்களுமே அதிகமான உழைப்பு போட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். உழைப்பு ஈஸியாக வராதுல்ல. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகம் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி பண்ணி முடிச்சிடலாங்கிற தைரியம் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வரும், ஆனால் வெற்றி உங்கள் வசமாகக்கூடிய அற்புதமான நாள். கடன் மட்டும் இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு வாங்காதீங்க. மாத்திரை மருந்தெல்லாம் போடுறவங்களா இருந்தால் கரெக்ட் டைமுக்கு போட்டுங்க, அதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் அருமையாக பிளேஸ் ஆயிருக்கார். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் நல்லா இருக்காருன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் மனசுக்கு குளிர்ச்சி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, மத்திய நுட்பம் அதிகரிக்கும், தைரியமாக விஷயங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். கஷ்டப்படாமல் ஒரு காரியத்தை முடிக்க முடியும். தெய்வ சக்தி நம்ம கூட இருக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி ஓவராலாக பார்க்கும்போது இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்குது. ஹெல்த் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இந்த நாள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்காருன்னா வெரி பாசிட்டிவ். ஏன்னா சுகஸ்தானத்திலே சந்திரன் அந்த சுக்கிரனுடைய பார்வையில் உட்காரும் பொழுது வீட்டில் குளிர்ச்சியான விஷயங்கள் நடக்கும். பொதுவாக எந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு மன மனசுக்கு மகிழ்விக்கக்கூடிய உணவு சாப்பிடுவது, அதே மாதிரி வீட்டில் நல்லா சமைச்சு சாப்பிட்றது, வெளியே போய் சாப்பிடாம இருக்கிறது, அம்மாவோட நல்ல ஒரு சந்தோஷம், இந்த நாள் ஃபுல்லாக அம்மா கூட ஜாலியாக கழிக்கக்கூடிய பிராப்தம், மனசு விட்டு பேசக்கூடிய பிராப்தங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களும் நம்ம கூட ரொம்ப நெகமாக இருப்பாங்க. கெட்ட விஷயங்கள் பக்கத்துலேயே வராது. அமோகமான நாள். மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கோல்டு நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இந்த நாள் மூணாவது இடம் கரெக்டாக எடுத்துனா முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்துலையுமே நம்மளால் ஈஸியாக அதை ஜெயிக்க முடியும், பண்ண முடியும்னு நம்பணும். அது இந்த நாள் நடக்கும். ஆனால் சந்திரனே போய் மூணாம் இடத்துல உட்காரும்போது மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மூணாம் இடத்துல உட்காந்துருக்காரு, செவ்வாயுடைய வீட்டில் உட்காந்துருக்காரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, சுக்கிரனுடைய பார்வை வேற இருக்குது. கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த நாள் நீங்கள் பண்ண போகிறீங்க. நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ், ஹெல்த்து நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் சைக்கிள் வாங்குறது, நிறைய பேர் அதை அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கி நல்லா ஃபிட் ஆகக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தன பிராப்தம் நல்லா இருக்கும். அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த நாள் நிறைய வந்து இந்த மளிகை சாமான்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேர் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக டச் பண்ணுவீங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் ஹெல்த் இல்லையோ, ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கும், அதாவது நான் சொல்கிறது வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்தால் கூட இந்த நாள் சரியாக போகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தைரியமாக இருங்க. தெய்வ சக்தி கூட இருக்கக்கூடிய நாள். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.